Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழகத்தில் ஜூன் ஒன்பதாம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை சற்று முன்பு பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டிருக்கிறதா சொல்லி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ சற்று முன்பு கிடைத்த மிக முக்கியமான தகவல் வந்து என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இப்போ ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் ரெண்டாம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ பள்ளி கல்வித்துறை இயக்குனர் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்ப ஜூன் ரெண்டாவது வாரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி திறக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிகள் திறப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகுது. ஸோ இப்போ என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் வந்து திறக்க போகிறாங்க திங்கட்கிழமை அப்படியே இருந்தாலும் கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் நமக்கு நிறைய செய்தி குறிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா பகிரப்பட்டு வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு கிடைத்த மிக முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி கோடை விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டத்தில் வெயில் சுட்டெரித்து வருகிறது. ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளிகள் திறக்கும் தேதி நெருங்கி வருவதால் தேதி தள்ளி போட வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் பள்ளிகள் திறப்பில் மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. சடனாக வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்பதாம் தேதி திறப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அரசு நிதி உதவி பெறும் ஆரம்ப மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் திறப்பதற்கு ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகியுள்ளது. அப்போ பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி தான் பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பள்ளிகள் திறப்பு ஜூன் ரெண்டாம் தேதி அப்படிங்கிற மாதிரி நமக்கு அப்டேட் வந்து கிடைச்சாலும் கடைசி நேரத்தில் வந்து பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்பதாம் தேதி தான் திறக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி ஊடக தளங்களில் நமக்கு செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. அப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்பதாம் தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ காரணம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் பள்ளிகளில் மழை தேங்கி இருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை ஆரஞ்சு ரெட் அலர்ட் இந்த மாதிரி இருந்து கொடுக்குறாங்களோ அந்த மாவட்டத்துக்கு மட்டும் விடுமுறை வந்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை நடந்திருக்கு. இந்த ஆலோசனையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரே நாளில் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணால் தான் அகாடமிக் கேலண்டருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அடுத்த வருஷம் பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறதுக்கு எல்லா ஸ்கூலும் ஒரே டேட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீஓப்பன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய பரிந்துரைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. விரைவில் வந்து கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு பள்ளிகள் திறக்கும் தேதியில் மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து ஸ்கூல் ரீஓப்பன் டெய்லி நான் வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அப்டேட்லாம் யூஸ் பண்ண வீடியோ ஒரு லைக் கொடுங்க. Thank you.